நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் பெஹோவா ஹரியானாவைச் சேர்ந்த சுக்தேவ் சர்மா. சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு என் குழந்தைகளுக்கு ஸ்கூட்டி ஓட்ட கற்றுக் கொடுக்கும் பொழுது கீழே விழுந்து என் கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போதிலிருந்து என்னால் அதை தூக்கவோ நேராக்கவோ முடியவில்லை. பல்வேறு சிகிச்சைகள் மற்றும் பிசியோதெரபிஸ்டை கலந்தாலோசித்த போதிலும் வலி சுமார் 1.5 வருடங்கள் நீடித்தது. 2020இல் நேமத்தில் தர்ம சம்ஸ்தாபக வகுப்பில் கலந்து கொண்டோம். ஒரு செயல்முறையின் போது எங்களை சவாசனத்தில் படுத்துக்கொள்ளச் சொன்ன போது என் அன்பான பகவான் என் கையை பிடித்து அதை நீட்டி அதற்கு ஒரு ஜெர்க் கொடுத்து ஒரு கிராக் சத்தத்தை எழுப்புவதை நான் பார்த்தேன். சிறிது நேரம் கழித்து நான் எழுந்தபோது வலி இல்லை மற்றும் நான் என் கையை எளிதாக தூக்க முடிந்தது. நானே ஆச்சரியப்படும் விதமாக என் கை நேராகிவிட்டது. எனது வலியை போக்கியதற்காகவும் நீண்ட காலமாக இருந்த இந்த உடல்நல பிரச்சனையை குணப்படுத்தியதற்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். எல்லா நேரங்களிலும் என்னுடன் இருப்பதற்கு மிக்க நன்றி என் அன்பான பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய்.